பிடிக்கிறதுமே வேலை வச்சு பின்னாடி நின்று மட்டும் வாமா. இந்த டீம்ல
தான் இருக்கும். இங்க கூட்டம் சேர்ந்துச்சுன்னா விளையாட முடியாது. பிரபா, கோயிலுக்கு முன்பே போய் நடத்தலாம். கோயிலுக்கு முன்னாடி போயிடு. கோயிலுக்கு முன்னாடி போய் வருகிறோம்.
ஏமா, ரீ ரைடுமா போமா, ரீ ரைடுமா போமா.
பேடி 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 பேடி.
ஆ உமால.
கேமரா ரெக்கார்ட் ஆகுது.
ஏமா, ஓரமா நின்னா திரும்ப ரீ ரைடு தான் வருவாங்க. அது பாயிண்ட் எடுத்துக்க மாட்டாங்க. ஓரமா நின்னு பிடிக்காதீங்க. உட்காந்துட்டு பிடிக்கிறது, நின்னுட்டு பிடிக்கிறதெல்லாம் பண்ணக்கூடாது. விளையாடுறா விளையாடுற மாதிரி ஆக்டிவா நில்லுங்க. முதல்ல முதல்ல நில்லுங்க லைன்ல ஆக்டிவா.
ஓவிய போட்டியை நாங்கள் கொடுக்கும் கால அவகாசத்தில் முடித்துவிட்டு கலரினை பண்ணி எங்களிடம் தர வேண்டும். அதன் இல்லாமல் வீட்டில் வரைந்து எடுத்து வரக்கூடாது. நாங்கள் கொடுக்கும் பேப்பர்.
டவுட்டா இருக்கு. இங்க வேறு, இங்க வேறு.
இன்னும் சிறிது நேரத்தில் கட்டுரை போட்டியும் தொடர்ச்சியாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் கட்டுரை போட்டி தொடர்ச்சியாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். போட்டியில் பங்கேற்கும் அனைவரும் பெயரினை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ஓவிய போட்டி இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருப்பதால் ஆங்காங்கே உள்ள சிறியவர் முதல் பெரியவர் வரை ஓவிய போட்டியில் கலந்து கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். நடுவரிடம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அந்த காப.
ஏ கோட்டாரி மண்ணி.
என்னடா என்னடா இது? ஏய், அக்கடை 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 உங்க மம்மிடா.
பெண்களுக்கான பெரியவர் கபடி போட்டி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். கபடி கபடி என்று வேகமாக சொல்ல வேண்டும். கபடி கபடி என்று வேகமாக சொல்ல வேண்டும். சேசிங் இல்ல, பிடிக்காத, பிடிக்காத. சேசிங் இல்லம்மா, ஏமா பிடிக்கிறீங்க? சேசிங் தான் இல்லைன்னு சொல்லுதுல. சேசிங் இல்ல, பிடிக்க.
அவுட். அவங்க வேற, அவங்க மருமக நிக்குது பாருங்க. அத்தை நல்லா இருக்கியா? உள்ள போங்க. இங்க அவரு.
மிக சிறப்பாக விளையாட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். சேசிங்லாம் பண்ண வேணாம், விழுந்தடிச்சு பிடிக்க வசமா விளையாடுங்க. யாருக்கு எந்த சேதாரமும் இல்லாம சிறப்பான முறையில விளையாடிட்டு சந்தோஷமா கறி எடுத்திருப்பீங்க. சாப்பிட்டு நிம்மதியா படுத்து தூங்குங்க. நாளை காலைல எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க வேண்டிய ஒழுங்கா விடுங்க. ஆளுங்களை விடாதீங்க, வேகமா ஓட விடாதீங்க, நீங்களே நிறுத்தி விடுங்க. மிக அற்புதமாக ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது என்பதை இந்த ஆட்டத்தினை கண்டுகளிக்க சிறப்பாக இரண்டு சூப்புகள் போட்டு ஒரு லைபாய், இரண்டு ஹமாம் போட்டு வந்திருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சத்தியவேலு, இந்த பந்த கயிறு பிடிக்காத, தயவு செய்து.
ஐஸ் பல கபடி மேட்சுகளை பார்த்து பல பதக்கங்களை வென்று
கோயில் முன்பு நின்னுக்குங்க. பிரபா அண்ணா வந்து நடத்துவாரு.
நான் சொல்ற கவிதை எதுடா?
அவர் பேப்பர் கொடுக்கறதுல தான் நீங்க வரையணும். நீங்க வரைஞ்ச பேப்பர் வச்சு
வேற லெவல் கவிதை.
நீங்க வீட்டுல இருந்து வரைஞ்சு எடுத்துட்டு வரக்கூடாது. அவர் பேப்பர் கொடுப்பாரு, அதை வச்சுதான் நீங்க வந்து இருக்கிறது. கொடுக்கும் கால அவகாசத்தில் ஓவியம் தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். முடியெல்லாம் பிடிக்க கூடாது.
வெட்டிலேயே புச்சமங்கம்மா. இது அப்புறம் வாங்க தெரியுது, இது பழைய கோவிந்தம்மா.
எங்கள் அண்ணியா, கொங்கு நாட்டு தங்க அண்ணியா அவர்களை பிடிப்பவருக்கு பரிசு பொருட்களை வாரி செல்லலாம். அருமை, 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 அருமை. தீர்ப்பே இறுதியானது. யாரும் பிடிபட்டவுடன் விட்டுவிட வேண்டும்.
ஓரத்துல நின்னு பிடிக்காதீங்க, ஓரத்துல விளையாடாத மாதிரி நிக்காதீங்கன்னு சொல்லிட்டேன். விளையாடாத மாதிரி நிக்க, ஓரத்துல நின்னு பிடிக்காதீங்க.
காலாகாலமாக ஓரத்துல நிக்கிறவங்க ஓரத்திலே நின்னுட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த வருடம்
கடைசி 5 நிமிடங்கள் மட்டுமே உள்ளன ஆட்டம் முடிவடைவதற்கு. இந்த விளையாட்டினை கண்டுகளிக்க சின்னராஜா, கார்த்தி அவர்கள் இணைந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கும்
ஓவிய போட்டி துவங்க உள்ளது.
போ போ, டக்கு டக்குன்னு முடிங்க. இன்னும் 5 நிமிடங்கள், கடைசி 5 நிமிடங்கள் மட்டுமே உள்ளன.
ஓவிய போட்டியிற்கு பெயரை கொடுத்த அனைவரும் பேப்பரை வாங்கி ஓவிய போட்டியை ஆரம்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ஆயிடுச்சு.
இன்னும் சிறு துளி நிமிடங்கள் மட்டுமே உள்ளன என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். செல்லவும். பெண்கள் பெரியவருக்கான கபடி போட்டி மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். பொதுவான போட்டியாக தனித்திறன் போட்டி இது. பேரினை கொடுத்துவிட்டு
மட்டுமே உள்ளன. மிக விரைவாக சிறப்பாக பாயிண்டினை எடுத்து வருமாறு கேட்டுக்கொள்கிறார்கள் அவரவர் அணியினர்.
ஓவிய போட்டியிற்கு விளையாட்டு குழுவே பேப்பர் தரும். அதுலதான் நீங்க வரைஞ்சு கொடுக்கணும். யாரும் வரைஞ்சு எடுத்துட்டு
கண்டுகளிக்க மணிகள் போதாது. இன்னும் பல நாட்கள் இந்த ஆட்டத்தை கண்டுகளிக்க இருந்தாலும் காலம் குறைவாக உள்ளதால்
அங்கங்கே உள்ள அனைத்து வீரர் வீராங்கனைகளும் கோயில் முன்பு வந்து விளையாட்டு போட்டியினை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். விளையாட்டு போட்டியில் பங்கெடுத்து வெற்றியினை பெற்று பரிசுகளை அள்ளிச் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து
காரர்கள் வேறு யாரும் இல்லை. வீரர்களிடம் யாரும் கோபப்பட வேண்டாம். நடுவர்கள் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது. கடைசி 2 நிமிடங்கள் மட்டுமே உள்ளன. கடைசி 2 நிமிடங்கள் மட்டுமே உள்ளன. செவக்கொழுந்து மறிக்கொழுந்து புடிச்சு பாருங்க. செவக்கொழுந்த புடிச்சா பரிசு மழை கொட்டு என்று அறிவித்திருக்கிறாங்க. செவக்கொழுந்த பிடிக்கிறவங்களுக்கு 5000 ரூபாய் அறிவிக்கிறாங்க. பார்வையாளர்கள் 5000 ரூபாய் அறிவி.
பெண்களுக்கான தண்ணீர் நிரப்புதல், ஊசி கோத்தல், இசை நாற்காலி.
இன்னும் 1 நிமிடங்கள் மட்டுமே உள்ளன. இன்னும் 1 நிமிடங்கள் மட்டுமே உள்ளன. அடுத்ததாக பெண்கள் நடுவருக்கான நடுவர் சொல்லுவாங்க.
நடுவருக்கான தண்ணீர் நிரப்புதல், ஊசி கோர்த்தல், இசை நாற்காலி ஆகிய அனைத்து போட்டி
பெண்கள் பெரியவருக்கான கபடி போட்டி நிறைவடைந்த நிலையில்
அடுத்தது கயிறு இழுத்தல் போட்டி.
நடுவர் பெண்கள் தண்ணீர் நிரப்புதல் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர் கலந்து கொள்ளலாம். பெரியவர் பெண்கள் தண்ணீர் நிரப்புதல். அதன் பிறகு
இதே நம்மளா இருந்தா
கயிறு இழுத்தல் போட்டி கண்டிப்பாக. பெண்கள் தயாரான நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது.
தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
போட்டி பெண்களுக்கு தண்ணீர் நிரப்புதல், ஊசி கோர்த்தல், இசை நாற்காலி ஆகிய போட்டிகள் இன்னும் இருப்பதால் ஆங்காங்கே உள்ள பெண்கள் அனைவரும் கோயில் முன்பு வந்து போட்டியினை.
இது ஆட்டம் முடிவடைந்து விட்டது. வெற்றி பெற்ற டீம் அறிவிக்கப்பட்டுருச்சு. நேமெல்லாம் அப்புறம் படிக்கலாம், படிக்க முடியாது. ரெண்டு பேருக்குமே பிரைஸ் உண்டு. சரியா? இழுத்தல் போட்டி, கபடி போட்டி.